ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ரெண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி திருக்கடல் மல்லை பாசுரம். இதில் ரெண்டு பதிகம் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் இது முதல் பதிகம், கொஞ்சம் பெருசு பாசுரங்கள்லாம், அதனால் நிதானமாக சேவிப்போம், கஷ்டம் இல்லை. முதல் பாசுரம். பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய்க்கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பசித்த போரேற்றினை புனர் மருதம் இரணடந்த பொற்குன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. ஸோ கடல் மல்லை தலசயனத்தே அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை, பார் உண்டுமிழ்ந்தன்னே போட்டிருக்கலாம், பாராயது அப்படின்னு போட்டிருக்காரு. பார் உலகம் முதலானவற்றைன்னு அர்த்தம் பண்ணிக்கணும்னு பிரிவாகியிருக்கா. பாராயது உண்டு பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை, அமுதத்தில் கடலில் படுத்து கடலில் இருக்கிற அமுதம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படுகடல்னா பல பொக்கிஷங்களை கொண்டிருக்கிற கடலில் இருக்கிற அமுதம்னு புரிஞ்சுக்கலாம். ரொம்ப அவசரம். இந்த பவளத்தூண் ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? நிதியின் ஐப்பவளத்தூணை அப்படின்னு ஆரம்பிப்பார் திருக்குறுந்தாண்டகத்தில். அதே பவளத்தூண் தான். தூண்னா என்ன? தர்மத்தை தாங்கி கொண்டிருக்கும் தூண் சுவாமி, புரிஞ்சலா? என்ன தர்ம யூபாகான்னு திருநாம விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அதே அர்த்தம் இங்கே பண்ணிக்கலாம் நாம், புரிஞ்சுங்களா? ஸோ பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை, பரிவாயின குதிரையின் வாயை பிளந்த சீரான், சீரானா நற்குணங்களை உடையவன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். படு பருவா பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை எனக்கு எஜமானனை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும் தீங்கரும்பினை. நம்ம சிந்தையிலெல்லாம் அவன் எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கிற கரும்பாக இருக்கிறான். வெறும் ஒரே மாதிரி இல்லை, அந்த கரும்பு பெருசாக போயிட்டே இருக்கு, அதனோட இனிப்பும் ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வரேன்னா இது ரொம்ப சுவையாக இருக்கிறதுனால தான் வரேன் இல்லைங்க, இல்லாட்டி வரமாட்டேன். அதனால அந்த தீங்கரும்பினை முளைத்து எழுந்த தீங்கரும்பினைன்னு எழுதுறார். சாதாரணமாக இல்லை, அது இன்னும் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கிறது, அதனுடைய இனிப்பும் வளமும் பண்ணும். ஸோ எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை. இந்த கம்சன் அமிச்ச குலையாபீடத்தை சொல்றார். அந்த போரானை இவனுடன் சண்டை போட வந்த அந்த யானையை கொம்பு அதனுடைய தந்தத்தை முறித்த போரேற்றினை, சண்டை போடுற பெரிய ஏறு சுவாமி, பெரிய மிக்க பலம் உள்ள ஒரு எருது அப்படின்னு புரிஞ்சுக்கோ. போரே ஏற்றினை புனர் மருதம் இரணடந்த பொற்கொன்றினை, சேர்ந்திருக்கிற ரெண்டு மருத மரத்தை கீழே விழும்படியாக, இரன்னா அது வீழ்ந்து போகும்படியாக நடந்த, நடந்த இல்லை தவழ்ந்தான் அர்த்தம் பண்ணிக்கலாம். தவழ்ந்த பொன் பொற்குன்றினை, இந்த வார்த்தையெல்லாம் பாருங்க, போரேற்றினை பொற்குன்றினை கற்பகத்தை அப்படிலாம் எழுதிட்டே போகணும். கொஞ்சம் புரியுறதா? புனர் மருதம் இர நடந்த பொற்குன்றினை காரானை கிடர்கடிந்த கற்பகத்தை. காரானை இங்க கஜேந்திரனை சொல்றார். கஜேந்திரனுடைய இடரை கடிந்த அந்த கற்பகத்தை, புரியுது? அவனுடைய கஷ்டத்தை போக்கின கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. ரெண்டாம் பத்து அஞ்சாம் திருமொழியாயினுக்கு கட கடல் மல்லை பாசுரம். சேர்ந்து படிக்க முடியுமா? எடுத்துக்கட்டுமா? ரெண்டாம் பத்து அஞ்சாம் திருமொழி ஆரம்பிக்கலாம் சுவாமி. பாராயது கரெக்டு தான். பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கேண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பசித்த போரேற்றினை புனர் மருதம் கிரநடந்த பொற்கொன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே.